வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏங்க ஒரு நிமிஷங்க, நல்ல ஒரு கேள்வி இருக்குது, இந்த கிடுக்கியில் வரவே மாட்டேங்குது. இருங்க இருங்க கேட்குறேன், ஒரு நிமிஷம் இருங்க. இந்த கிடுக்கு பிடி கேள்வி நான் நிர்மலா சீதாராமனாக இருந்தால் வந்திருக்கோம், எனவே பேசுவோமா இருந்தால் ஐயோ வருமா? இருங்க, கிடுக்கி சரியில்லையா, கேள்வி சரியில்லையா, இல்லை நான் சரியில்லையான்னு தெரியல. இருங்க இருங்க. வந்துருச்சு வந்துருச்சு போயிடுச்சு. சரி இருங்க, கடைசியாக ஒரு தடவை ட்ரை பண்ணுறேன். வந்துச்சு. கிடுக்கிப்பிடி கேள்வி ரெடி. கேள்வி இதோ. தமிழர்கள் அன்சிவிலைஸ்டு அப்படின்னு தர்மேந்திர பிரதான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறாருங்க. அதுக்கே உங்களுக்கு இவ்வளவு கோபம் வந்துச்சுன்னா இப்போ கேட்குற பாருங்க கிட்டுக்கு பிடி கேள்விய. தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொன்ன பெரியார நீங்க போட்டோ பிடிச்சி ஆபீஸ்ல ஒட்டி வச்சிருக்கீங்க. ஒரு ஆபீஸ் இல்லை, எல்லா ஆபீஸ்லயும் பெரியார் போட்டோ தான் மாட்டி வச்சிருக்கீங்க. அது என்ன காரணம்னு எனக்கு தெரியல. அவர் தான் காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லிட்டார்ல, அப்புறமும் உங்களுக்கு அடங்கலையா? எங்க கவர்மெண்ட் ஆஃபீஸில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஆஃபீஸ்லேயும் ஒவ்வொரு வீடுகள்லேயும் ஒவ்வொரு இடத்துலையும் இந்த படம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா இவர் வெறும் படம் இல்லை, எங்களோட வாழ்க்கை. இவர் எங்கள் மொழியை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாலோ இல்லை எங்களையே காட்டு மிராண்டிகள்னு சொன்னாலோ அது எங்களுக்கும் எங்கள் மொழிக்கும் நல்லது தான் கொடுக்கும். உங்களை மாதிரியெல்லாம் நல்லது அப்படின்னு சொல்லி விஷத்தை வாயில வைக்க மாட்டாங்க. இதோ பதில் கொடுத்துட்றேன். ஐயா, நீங்கள் கொடுத்த அறிவை அப்படியே அள்ளி தெளிச்சு போட்டு வந்துடுறேன். ஆட நம்ம பிடிஆருங்க பதில் கொடுத்துருக்காரு இதுக்கெல்லாமே. இதுக்கான பதில் சொல்றதுக்கு பிடிஆரை விடவா நம்மளால பதில் சொல்லிட முடியும்? இருந்தாலும் இந்த காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு இவங்க பரம்பரை பரம்பரையா சொல்ற இதுக்கு பதில் சொல்லிட்டு வந்தார். ஆமாங்க, தமிழ் காட்டு மிராண்டி மொழி தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்த தமிழ் தெரியுமா? எங்க அவ்வை பேசின, வள்ளுவர் பேசின மொழியெல்லாம் அறிவியல் மொழி. ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே அதுதான் உயர்ந்த மொழியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தாங்க பக்தி இலக்கியம்னு சொல்லி சில குப்பைகள்லாம் உள்ள வந்துச்சு. தெய்வத்தால் ஆகாதேனினும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொன்னதுல ஒரு அறிவியல் இருந்துச்சு. டேலண்ட் எல்லாம் இல்ல ப்ரோ, எல்லாம் கிருப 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 கிருப. அது அந்த மதத்துக்கான பாட்டு, இந்த மதத்துக்கான பாட்டு. சரணாகதி அடைந்து விடணும், தெய்வத்தின் திருவடிகளில் சஷ்டாங்கமாக சரணாகதி அடைந்து விடணும், வேறு எதை பத்தியும் யோசிக்கப்படாது, எல்லாம் அவன் கொடுத்ததுதான். இந்த லோகம் தெய்வத்துக்கு மட்டும் கட்டுப்பட்டிருக்கிறது. அந்த தெய்வம் மந்திரங்களுக்கு கட்டுப்பட்டவர், அந்த மந்திரம் பார்ப்பனர்களுக்கே கட்டுப்பட்டது.
அப்போ இந்த இந்தியா முழுக்க பார்ப்பனர்களுக்கு மட்டுமே கட்டுப்பட்டது என்று சொல்லிட்டு தெரிஞ்சார். அதுக்கு நிறைய கதைகள் வந்துட்டே இருந்தது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பெரிய புராணம். அந்த புராணத்தை படிச்சவன் காட்டு மிராண்டியா இல்லாம எப்படி இருப்பான் சொல்லுங்க மாமி. மாமியே, பையனை வெட்டி சமைச்சு கொடுக்கறான், அவன் காட்டு மிராண்டி இல்லையோ? விதை நல்லா புடுங்கி எடுத்துட்டு அவிச்சு கொடுக்கறான், அவன் காட்டு மிராண்டி இல்லையோ? பொண்டாட்டிய பிளஸ் பண்ணி கொடுக்கறான், அவன் காட்டு மிராண்டி இல்லையோ? தடுக்க வந்த சொந்தக்காரங்களை எல்லாம் வெட்டி வெட்டி வீசுறான், அவன் காட்டு மிராண்டி இல்லையோ? அந்த காட்டு மிராண்டிகளுக்குடைய பாஷைய படிக்காதேல் என்று தான் சொன்னார் தந்தை பெரியார். ஃபார்ச்சுனேட்லி அன்பார்ச்சுனேட்லி இந்த மூட நம்பிக்கைகள்லாம் தமிழ்லயே வந்துடுத்தோ. பெரியார் தான் பார்த்து சொன்னார், வேண்டாம் இதை விட்டுடுங்கோ, இது காட்டு மிராண்டிகள் செய்யற பொழப்பாக்கும் அப்படின்னு சொல்லிண்டார். அப்போ எல்லா தமிழ் நூல்களையும் பெரியார் அப்படி சொன்னாரான்னு கேட்குறீங்களோ? இல்லை. உங்க வாக்கால் தொட்டு கூட பார்க்காத திருக்குறளை பெரியார் தன்னோட தோல்ல சுமந்துன்னு சுத்தினார். அவருக்கு தெரியும், ஒட்டுமொத்தமாக ஒன்றை பார்க்க கூடாது, எது நல்லதோ அது எடுத்துக்கணும், எது கெட்டதோ அது காட்டு மிராண்டி அப்படின்னு சொல்லினுட்டார். அவ்வளவுதான். இத போய் ஒரு கேள்வின்னு கிட்டுக்கு பிடி கேள்வின்னு நினைச்சு ஸ்பூனை வச்சு அடிச்சுட்டு இருக்கேளே மாமியே, இது கிடுக்கியும் இல்லை கொடுக்கியும் இல்லை, இது வெறும் பீத்த கேள்வி மாமே. இனி இதே மாதிரி கேள்வி இன்னும் மந்திர மாதிரியே கேட்டுன்னு இருக்காதீங்கோ. மாத்துங்கோ மாமி மாத்துங்கோ. அதுவும் நாடாளுமன்றத்தோட டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதே. பிரதான் அவர்கள் சாஷ்டாங்கமாக மன்னிப்பு கேட்டுண்டார். அதுவும் 100 டைம்ஸ் கூட கேட்கிறேன்னு சொல்லினுட்டார். பிரதானுக்கு ஒரு வகையில் நன்றி சொல்லிக்கிறோம். மீண்டும் ஒரு முறை எங்களை எல்லாம் இணைத்திருக்கிறார். வந்துருவான், நம்ம வீட்டியாருக்கு வருவான்.
எங்கேயுமே சக்ஸஸ் ஆகாம முழுசா ஃபெயிலியர் ஆன மாடலை கொண்டாந்து சக்ஸஸ் ஆன மாடலை எடுத்துட்டு நான் சொல்ற ஃபெயிலியர் ஆன மாடல் எடுன்னா என்னங்க அர்த்தம்? யாருக்காவது அறிவு இருக்கவங்க இதை ஏற்றுக்கொள்வார்களா? சுயமரியாதைலாம் ரெண்டாவது, அறிவு இருக்கவங்க யாராவது ஏற்றுக்கொள்வாங்களா? என்னங்க பேசுறாங்க?
ரொம்ப சிம்பிளா சொன்னாருங்க. சுயமரியாதையை கூட செகண்ட்ல வச்சுக்கலாங்க. அட சுய அறிவு இருக்கிறவன், காமன் சென்ஸ் இருக்கிறவன், அட கொஞ்சமாவது யோசிக்க தெரிஞ்சவன், அது எப்படிங்க அந்த இளவை கொண்டு வந்து இங்க உயிரோட இருக்கிறவன் உட்கார வச்சு சோறு ஊட்டுவேன்? ஆட இந்த விஷயத்தவே கிட்டத்தட்ட நீங்க சுதந்திரம் அடைஞ்ச காலத்திலிருந்து இதை இப்ப வரையும் பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. மும்மொழி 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 மும்மொழின்னு. இருமொழியில் தமிழ்நாடு சாதித்தது என்னன்னு இவ்வளோ பெரிய ரெக்கார்டு வச்சிருக்குது தமிழ்நாடு. வெறும் ஒத்த பிட்டு பேப்பர் கூட இல்லை. என்னத்தை சாதிச்சு கிழிச்சிங்க? ஆனா உங்களுடைய சாதனையை சொல்றதுக்கு ஒரு பிட்டு பேப்பருக்கு கூட பத்தாது. ஆனா நீங்க சொல்றீங்க மும்மொழி நல்லது. யாருக்குப்பா நல்லது? ஏங்க, இந்த மும்மொழிய எத்தனை காலமா படிச்சுட்டு இருக்காங்க உங்க ஊருக்காரங்க.
அதுல ஒரு சகோதரனுக்காவது, ஒரே ஒரு சகோதரனுக்காவதும் நீங்க வேலை கொடுத்துருக்குறீங்களா? தமிழ்நாடு எங்களுக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பும் கொடுத்து எங்களுக்கு வேலையும் கொடுத்து இன்னைக்கு வெளிநாடுகளுக்கும் அனுப்பி வச்சிட்டு இருக்குது. அதாவது வெற்றி அப்படிங்கிறத காமிச்சிட்டு இங்க பார் பண்ணியிருக்கேன் பார் அப்படின்னு காமிச்சிட்டு சொன்னீங்கன்னா கூட ஒத்துக்கலாம். எங்களுக்கு தான் ரெக்கார்ட் ரெக்கார்டாக இருக்குது. அப்புறம் இன்னொன்று சொன்னால் கோச்சுக்க மாட்டீங்கல்ல, நீங்கள் வெளிநாடுகளுக்கு போய் இந்தியாவின் வெற்றி வெற்றின்னு எதை சொன்னாலும் அது இந்தியாவோட வெற்றி கிடையாது, தமிழ்நாடோட வெற்றி மட்டும்தான். தான் நீங்கள் கூட மோடி வெளிநாட்டுக்கெல்லாம் போனால் பெருமையாக பேசுவாருங்க அப்படின்னு சொல்லுவீங்கல்ல. ஐநா சபை மன்றத்தில் போய் நின்றுட்டு in our India there is ancient language called Tamil, ஆதும் ஊரா ஆவரும் கேளா. ஏன் இதை போய் நீங்கள் அங்கே சொல்கிறீங்கன்னா, நீங்கள் போய் அங்கே பெருமை பீத்திக்கிறதுக்கு தமிழில் இருக்கிற பெருமையை தவிர இந்தியாவுக்குன்னு எந்த பெருமையும் இல்லை. நீங்கள் வேணா போய் சொல்லுங்களேன், in our India there is a language called Sanskrit, there is a word. இவாளெல்லாம் பிறந்தது தலையில இருந்தோ, இவாளெல்லாம் பிறந்தது தோல்ல இருந்து, அப்புறம் இவாளெல்லாம் பிறந்தது வயிற்றுல இருந்து, வாங்கலையோ வாங்கலையோ வாங்கலையோன்னு, அப்புறம் இவாளெல்லாம் பிறந்தது காலில் இருந்து அப்படின்னு போய் சொல்லுங்களேன். சான்ஸ்கிரிட்டில் இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லுங்களே. ஹவு ஐநா சபையில் கேட்பாங்கல்ல, ஹவுடா how it possible அப்படின்னு கேட்பாங்கல்ல. அட கோமாதா பின்னாடி கோடி தெய்வம் குடியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. வர்றது கோமியம் இல்லை, ஒட்டுமொத்த பாடிக்கான மெடிசின் அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். சொல்ல முடியாது மாமி, முடியாது. அதாவது எங்கள் தமிழில், அதாவது இப்போ இருக்கிற அதுக்கு முன்னாடி இருந்த தமிழில் சங்கத்தமிழில் அவ்வளவு இருக்கு. அதுக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா உலக நாகரிகத்தோட போட்டி போட்ட இரும்பு காலத்தையும் நாங்கள் தான் வச்சிருக்கிறோம். இவ்வளவு டேட்டா எங்க கிட்ட இருக்குன்னு PTR ஒவ்வொரு தடவையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆட ஒரே ஒரு தடவை PTRஐ கூப்பிட்டு உட்கார வச்சு இங்க வாருங்க, நார்த் இந்தியாவுக்கு ஏதாவது பண்ணணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேளுங்க. உங்க பிரச்சனையும் முடிஞ்சு போயிடும், எங்க பிரச்சனையும் முடிஞ்சு போயிடும். நம்ம கேரளா எம்பி பார்லிமெண்ட்ல பேசினாரு, கேட்டிருக்கீங்களா? ரொம்ப அழகா சொன்னாரு. காங்கிரஸ் எமர்ஜென்சியை கொண்டு வந்தது கொண்டு வந்ததுன்னு கூவு கூவுன்னு கூவுறீங்கல்ல, அந்த எமர்ஜென்சி பீரியட்ல தான் கல்வியை சென்ட்ரலுக்கு தூக்கிட்டு போனாங்க. எமர்ஜென்சில எல்லாமே தப்புன்னா அதுவும் தப்பு தான், திருப்பி அதெல்லாம் ஸ்டேட்டுக்கே கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டாரு. நீங்க தயவு செய்து ஒரு காம்படிஷனை நடத்துங்க, யாரெல்லாம் சிறந்தவர்கள் அப்படின்னு. அதிலே எல்லாம் புரிஞ்சு போயிடும், முடிஞ்சு போயிடும். அவ்வளவுதாங்க. கல்வியில தமிழ்நாடு வளர்ந்துருக்கு, இதை பார்த்து உத்தரப்பிரதேசம் வளரணும், இவ்வளவுதானே விஷயம். அதை விட்டுட்டு உத்தரப்பிரதேசத்துல ஹிந்தி படிச்சு யாருமே வளரல, அதனால நீங்களும் ஹிந்தி படிங்க அப்படின்னு எங்க நியாயம் இருக்கா? பீகார்ல ஹிந்தி படிச்சவங்கெல்லாம் மாட்டுச்சாணையை அள்ளி வாயில போடுறாங்க, அதனால நீங்களும் ஹிந்தி படிங்க, அதுலதான் நியாயம் இருக்கா? இப்ப சொல்லுங்க, அன்சிவிலைஸ்டு நீங்களா நாங்களா? இதான் தான் PTR அழகா அவரோட பணியில கேட்டிருக்காரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்லாம எங்க கிட்ட வந்து ஸ்பூனை பிடிச்சிட்டு கிடுக்கி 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 கிடுக்கினா இந்த கிடுக்குப்பிடி கேள்வி தான் நீங்கள் கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நாங்களே கேள்வி எடுத்து தரோம். அதுலேருந்து இந்த கிடுக்குப்பிடி கேள்வியை எடுத்துக்கோங்க. அதெல்லாம் விட்டுட்டு நீங்களாம் கேள்வி கேட்குற அளவுக்கு உங்களுக்கு தகுதின்னு சொல்லக்கூடாது, தவறான வார்த்தை. ஏன்னா அது நீங்கள் பயன்படுத்துகிற வார்த்தை. சிவிலைஸ்டு பீப்புளுங்கிறது இதுதான். தகுதிங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுங்கிறது சிவிலைஸ்டு பீப்புள். +2 வரைக்கும் படித்த எனக்கு தந்தை பெரியார் சொல்லி கொடுத்த மாபெரும் தத்துவம் எனக்கு புரிஞ்சிருக்கு. உங்களுக்கு இன்னும் புரியலன்னா நீங்கள் போய் படிக்க வேண்டியது தந்தை பெரியாரை தான். அது உங்களுக்கு ரொம்ப குஷ்டமாக இருந்துச்சுன்னா ஜஸ்ட் ஃபாலோ அவர் பிடிஆரு. எங்கள் பிடிஆரை சொல்கிறது எல்லாம் பிடிஓ பிடிஓன்னு திருப்பி திருப்பி படிச்சுட்டு வந்தீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. அவ்வளவுதான் மாமி, படிச்சுட்டு பேசுங்கோ. நாங்கள் ஏன் படிக்காம பேசுகிறோம்? இந்த இவர் தான் காரணம். அவர் எங்களுக்காக மட்டும் இல்லை, மொத்த சமூகத்துக்காகவுமே படித்து முடிச்சிட்டாரு. அவர் படித்து பேசுனதை கேட்டு தான் நாங்கள் பேசுகிறோம். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.